ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த நேரத்திலுமாய் கூட நாங்கள் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க போகிறோம். ஹல்லேலூயா. எத்தனை பேர் உற்சாகமாக இருக்கிறீங்க ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த நேரத்திலுமாய் கூட வார்த்தை பகுதியை ஒப்பு கொடுத்து சகோதரி ஜெபிக்கிறப்ப அந்த ஜெபத்துக்கு நாங்கள் ஒருமனப்படுவோம்.
ஹல்லேலூயா. ஆவியானவரே சுவாமி, அப்பா ஆண்டவரே, இந்த நேரத்தையும் கூட எங்களுக்கு தந்தபடியால் உமக்கு நன்றி என்று சொல்கிறேன். ஆவியானவரே, இந்த நேரத்திலே கூட அப்பா ஆண்டவரே வார்த்தை பகுதியை ஒப்புக்கொடுக்கிற ராஜா, அப்பா ஆண்டவரே வார்த்தை வடிவமாய் அப்பா ஆண்டவரே இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரையும் நீ தொடும்படியாக ஜெபிக்கிறேன் ராஜா. அப்பா நீரே அவர்களுக்குள்ள பேசும்படியாக ஜெபிக்கிறேன் சுவாமி. அப்பா ஆண்டவரே, வார்த்தையை சொல்ல வந்து வார்த்தையை கேட்க வந்தவர்கள் எல்லாரையும் ஒப்பு கொடுக்கிற சுவாமி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பேர் வார்த்தையை கேட்க அவங்களோடு கூட இருக்கிறீங்க? ஹல்லேலூயா. இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் அந்த வீடியோவை பார்க்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். ஹல்லேலூயா. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் பெரிதான காரியத்தை இந்த மாதத்திலே செய்ய போகிறார். ஹல்லேலூயா. நாங்கள் கடந்து வந்து 4 மாதங்களை கடந்து இந்த 5வது மாதத்துக்கு நாம் வந்திருக்கிறோம். இந்த 4 மாதங்களிலும் நாங்கள் கண்டிருந்த அநேக காரியங்கள் இருக்கலாம், அநேக வழிகள் இருக்கலாம். ஆனாலும் இந்த புதிய மாதத்திலே கர்த்தர் உங்களை அற்புத விதமாய் நடத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த காலை வேளை நான் உங்களுக்கு ஒரு வார்த்தையை நான் சொல்ல நான் விரும்ப ஆசைப்படுகிறேன். நான் பார்ப்போம் மத்தேயு புத்தகம் 13வது அதிகாரம் 16வது வசனம் இப்படி சொல்லுகிறது. ஏன் இந்த வார்த்தையை சொல்றேன்னு சொன்னா, நீங்க இந்த காலையில இந்த செய்தியை நீங்க கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க, இந்த காலை நேரத்தில் இந்த செய்தியோடு அமர்ந்திருக்கிற நீங்க, இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க எப்படியான பாக்கியவான்கள் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. நான் வார்த்தையை பார்க்கிறேன். உங்கள் கண்கள் காண்கிறதினாலும் உங்கள் காதுகள் கேட்கிறதுனாலும் அவைகள் பாக்கியமுள்ளவைகள். ஆமென், ஹல்லேலூயா. அப்போ உங்களுடைய கண்கள் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிறது, உங்களுடைய காதுகள் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறது. ஆகையினாலே பார்க்கிற இந்த கண்களும் கேட்கிற இந்த காதுகளும் மிகவும் பாக்கியம் உள்ளது என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. அப்போ ஆண்டவருடைய வார்த்தை உயிர் உள்ளதும் ஜீவன் உள்ளதுமாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. ஆகவே பிரியமானவர்களே, நான் உங்களுக்கு ஒரு சாட்சியோடு கூட இன்றைய நாளிலுமாய் ஆண்டவருடைய வார்த்தைக்குள்ளாய் நான் கடந்து போக விரும்புகிறேன். எனது வாழ்க்கையில இப்போ ஒரு 8 வருடத்திற்கு முன்பதாக நான் ஒரு பசாசு பிடிக்கப்பட்டவனாக இருந்தேன். அநேக ஆவிகள் எனக்குள்ளா இருந்ததை நான் உணர்ந்தேன். நான் ரட்சிக்கப்படுவதற்கு முன்பதாக அநேக ஆவிகள் எனக்குள்ளா இருந்தது. அந்த நேரத்தில் நான் ஆலயங்களுக்கு செல்லுகிற நாட்கள் எல்லாம் விழுவது வழக்கமாக இருந்தது. அப்படியாய் நான் விழுந்து ஒரு நாள் வீட்டுக்கு வந்த பொழுது நான் என்ன செய்தேன், ஆண்டவருடைய வார்த்தையை எடுத்து ஆண்டவருடைய வேதத்திலே கைகளை வைத்து நான் ஆண்டவரிடத்தில் சொன்னேன், ஆண்டவரே, இது வார்த்தை ஜீவன் உள்ளதும் உயிர் உள்ளதுமாய் இருக்கிறது உண்மையாக இருந்தால், ஆண்டவரே தாயின் கருவிலே உன்னை நான் பெயர் சொல்லி அழைத்தேனே என்பது வார்த்தை உண்மையாக இருந்தால், இந்த நேரத்தில் எனக்கு ஒரு விடுதலையை கொடுக்கும்படியாக நான் ஆண்டவரிடத்தில் ஜெபம் பண்ணினேன். பிரியமானவர்களே, அந்த இடத்திலே நானும் எனது மகளும் என் மனைவி மாத்திரம் இருந்தோம். அப்படி இரவு ஒரு 7 மணி இருக்கும். நாங்கள் இப்படியாய் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிற பொழுது கர்த்தர் என்னை தொட்டதை நான் உணரக்கூடியவனாய் இருந்தேன். ஹல்லேலூயா. ஆகையினாலே சொல்லுகிற இந்த வார்த்தை ஜீவன் உள்ளதும் உயிருள்ளமாய் இருக்கிறது, இது சத்தியமாய் இருக்கிறது என்பது உண்மையுள்ளதாய் இருக்கிறது. ஹல்லேலூயா.
ஆண்டவருடைய வார்த்தை உயிர் உள்ளது என்பதனை ஆண்டவர் அன்றைய நாளிலே அந்த இரவு 7 மணி அளவிலே ஆண்டவர் அதை நிரூபித்து காட்டினவராயிருந்தார். ஹல்லேலூயா. அந்த நேரத்திலே பிரியமானவர்களே, அப்படியே நான் கீழே விழுந்தவனாய் மறுபடியுமாய் அபிஷேகத்துக்குள்ளாய் ஆண்டவர் என்னை எழுப்பினார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படியா எங்களை நடத்துகிற தேவன். ஹல்லேலூயா. ஆகையினாலே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, மத்தேயு 13வது அதிகாரம் 16வது வசனம் சொல்லுகிறது, உங்கள் கண்கள் காண்கிறதினாலும் உங்கள் காதுகள் கேட்கிறதினாலும் அவைகள் பாக்கியம் உள்ளவைகள். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? உங்களுடைய கண்களும் உங்களுடைய காதுகளும் பாக்கியம் உள்ளவைகளாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. உங்களை பார்க்கிறவங்க உங்களுடைய காதுகளை பார்த்து கூட நிறைய பேர் சொல்லலாம், அசிங்கமான காது என்று சொல்லலாம். உங்களுடைய கண்களை பார்த்து அநேகமானவங்க சொல்லலாம், இது அசிங்கமான கண் என்று சொல்லலாம். ஆனாலும் பிரியமானவர்கள், இந்த நேரத்தில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, உங்களுடைய கண்கள் காண்கிறபடினாலே அது பாக்கியம் உள்ளவைகள். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க உங்களுடைய கண்கள் பாக்கியம் உள்ளவைகள்? ஹல்லேலூயா. அப்ப ஆகையினாலே ஆண்டவர் எங்களுடைய வாழ்க்கையிலே சில நேரங்களை இடைப்படுவதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஹல்லேலூயா. ஆண்டவர் அப்படியாய் சில நாட்களிலே ஆண்டவர் எங்களோடு பேசுகிறதையும், ஆண்டவர் எங்களோட வாழ்க்கைக்குள்ளாய் வருகிறதையும், ஆண்டவர் எங்கள் தொடுகிறதையும் நாங்கள் உணரக்கூடியவர்களாய் இருக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப என்னன்னு சொன்னா, ஆண்டவர் சில நேரங்களில எங்களை தேடி வருகிற சந்தர்ப்பங்கள் அப்படி என்று சொன்னா, அநேக காரியங்கள் எங்களுக்குள்ளாய் நடக்கிற பொழுது, அநேக பிரச்சனைகள் எங்களுக்குள்ளாய் வருகிற பொழுது, அநேக துன்பங்களின் மத்தியிலே நாங்கள் பயணிக்கிற பொழுது, இப்படியாய் ஆண்டவர் எங்களை தேடி வரக்கூடியவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. இப்படியாக ஆண்டவர் ஒரு பிரச்சனையின் போது தேடி வந்த ஒரு சந்தர்ப்பத்தை நாங்கள் இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு வேதத்திலிருந்து காட்ட நான் விரும்புகிறேன். அப்படி பிரச்சனைகளோடு, அப்படி துக்கங்களோடு, அவங்க என்ன செய்வதென்று தெரியாத ஒரு தடுமாற்றத்தோடு இருந்த நேரத்திலே ஆண்டவர் அவர்களுடைய வாழ்க்கையில் இடைப்பட்டார். ஹல்லேலூயா. அவர்கள் இடத்தை அறிந்த இடத்துக்கு ஆண்டவர் வரக்கூடியவராய் இருந்தார். ஹல்லேலூயா. அப்படியாக எங்களோட வாழ்க்கையில நாங்கள் என்னைக்காவது பிரச்சனைகள், என்னைக்காவது கஷ்டங்கள், என்னைக்காவது துன்பங்கள் எங்களிடத்துல இருக்கிற பொழுது ஆண்டவர் எங்களிடத்துல தேடி வருகிறார். ஹல்லேலூயா. அந்த பிரச்சனைகளுக்கு பதில் கொடுக்கும்படியாக, அந்த பிரச்சனைகளுக்கு நாங்கள் முகம் கொடுக்கும்படியாக ஆண்டவர் எங்களை தேடி வரக்கூடியவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் அப்படியான காரியங்களை உணர்ந்திருக்கிறீங்க? என்னுடைய வாழ்க்கையில அநேகமான காரியங்களிலே நான் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே பயணிக்கிற பொழுது என்னுடைய அநேக பிரச்சனைகளின் மத்தியிலே ஆண்டவர் என்னோடு கூட வார்த்தையோடு பேசினதை நான் உணர்ந்திருக்கிறேன். ஹல்லேலூயா. அப்படியா நான் பிரச்சனைகள் கஷ்டங்களின் மத்தியிலே நான் பயணிக்கிற பொழுது ஆண்டவரின் கூட இருந்த அந்த பிரச்சனைகளை முடித்து வைத்தது என்ற வாழ்க்கையிலே நான் உணர்ந்திருக்கிறேன். ஹல்லேலூயா. ஆண்டவர் ஒரு சாட்சியாய் கூட இந்த நாளிலே உங்களோடு பேசுவதற்கு என்னை ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப நாங்கள் ஆண்டவர் எங்களுக்குள்ளாய் வருகிறதை, ஆண்டவர் எங்களுக்கு உதவி செய்கிறதை, ஆண்டவர் வார்த்தையின் வழியா எங்களோடு பேசுகிறதை நாங்கள் உணர்ந்து கொள்ளுகிற பொழுது கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஹல்லேலூயா.
ஆமென், ஆமென். அப்படியாய் ஆண்டவர் உங்களிடத்தில் அநேக தடவைகள் பேசியிருக்கலாம். அப்படியாய் ஆண்டவர் அநேக தடவைகள் உங்களுக்கு உதவி செய்திருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் பின்னோக்கி பார்க்கிற பொழுது, உங்களுடைய வாழ்க்கையிலே கஷ்டங்கள், பிரச்சனைகளை நீங்கள் அனுபவித்த நாட்களை நீங்கள் திரும்பி பார்க்கிற பொழுது, அநேகமான சந்தர்ப்பங்களிலே அந்த பிரச்சனைகள் நன்மைக்கு ஏதுவாய் முடிந்ததை நீங்கள் உணர்ந்திருப்பீங்க. ஹல்லேலூயா. அந்த பிரச்சனைகள் எந்த விதமான பொல்லாப்புகள் இல்லாதபடி முடிந்ததை நீங்கள் உணர்ந்திருப்பீங்க. ஹல்லேலூயா. அப்படி முடிந்திருக்குமா இருந்தா ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து அதை நடத்தி இருக்கிறார். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, நாங்கள் வேதத்திலே பார்க்கிற பொழுது சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை குறித்து நாங்கள் வேதத்திலே பார்க்கிற பொழுது, அவர்கள் அக்கினியிலே தள்ளப்பட்ட பொழுது அவர்களோடு கர்த்தர் உலாவினதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதா இருக்கிறது வேதத்திலே. ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவர் அவர்களோடு அக்கினியிலே உலாவ கர்த்தரால் முடியும் என்றால் உங்களோட வாழ்க்கையிலே இடைப்படுவதற்கு அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை தேவைகள் இருந்தாலும், எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும், நீங்கள் கர்த்தருடைய சமூகத்திலே அமர்வீங்களா இருந்தா அந்த பிரச்சனைகளுக்கு பதில் கொடுக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஆமென். அப்படியான ஒரு சந்தர்ப்பம் ஆண்டவர் இப்படியாய் பிரச்சனைகள் இருந்தவர்கள் மத்தியிலே அப்படியாய் கடந்து வந்த சந்தர்ப்பத்தை குறித்து வேதத்திலிருந்து நாங்கள் ஒரு பகுதியை பார்க்க போகிறோம். ஹல்லேலூயா. நாங்கள் எடுத்துக்கொள்வோம் வேதத்திலே மத்தேயு 14வது அதிகாரம் 26வது வசனத்தைக்குள்ளாய் நாங்கள் கடந்து போக போகிறோம். நாங்கள் எடுத்து வாசிப்போம். வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க உங்களோட கையில வேதம் இருக்குமா இருந்தா நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. மத்தேயு 14வது அதிகாரம் 26வது வசனத்துக்குள்ளாய் நாங்கள் கடந்து போவோம். ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர் கடலின் மேல் நடக்கிறதை சீசர்கள் கண்டு கலக்கமடைந்து ஆவேசம் என்று சொல்லி பயத்தினால் அலறினார்கள். ஹல்லேலூயா. அப்ப இவங்க அந்த கடல்ல பயணிக்கிற பொழுது கடல் கொந்தளித்ததை இவங்க உணர்ந்தாங்க. நாங்க என்ன செய்வோம் என்று உங்களுக்கு தெரியாது, எப்படி கடந்து போகிறது என்று உங்களுக்கு தெரியாது. அப்ப ஆண்டவர் எங்களோடு கூட இருக்கிறாரு. இப்படி இருக்கிறதான நிறைய சந்தர்ப்பங்களில் எங்களோட வாழ்க்கையை நாங்கள் பின்னோக்கி பார்க்கிற பொழுது எங்களோட வாழ்க்கையில விசுவாசத்தை அற்று அல்லது விசுவாசத்தை துளைத்து வாழ்ந்த நாட்கள் எங்களோட வாழ்க்கையில அதிகமா இருக்கிறது. ஹல்லேலூயா. எத்தனை பேர் அப்படி சொல்றீங்க? உங்களோட வாழ்க்கையில் அநேக பிரச்சனைகள், உங்களுக்கு மேல உங்களால சமாளிக்க முடியாத சில பிரச்சனைகள் உங்களுக்கு வந்த பிற்பாடு நீங்க என்ன செய்றீங்கன்னு சொன்னா, ஆண்டவர் எங்களோடு இருக்கிறதை நாங்க மறந்து விடுகிறோம். ஹல்லேலூயா. அப்படியான சந்தர்ப்பங்களிலே ஆண்டவர் எங்களோடு இருக்கிறதை நாங்கள் மறக்கிற சந்தர்ப்பங்களிலே எங்களுக்கு அந்த பிரச்சனையை எப்படி முடித்துக் கொள்ளுவதென்று தெரியாத ஒரு சூழ்நிலை எங்களோட வாழ்க்கையில வரும். ஹல்லேலூயா. அப்ப அப்படியான சந்தர்ப்பம் தான் அந்த இடத்துல நடக்குது. ஆண்டவர் அவர்களோடு கூட இருந்தாலும் இவர்களுக்கு அந்த பிரச்சனைக்கு எப்படி பதில் கொடுக்கணும், இந்த பிரச்சனைக்கு யார் பதில் கொடுக்க முடியும் அப்படி என்று தெரியாம அநேக குழப்பங்களோடு கூட இவர்கள் இருக்கிறது இந்த இடத்திலே நாங்கள் உணர்கிறோம். அப்படியா இவர்கள் பிரச்சனைகளோடு இருக்கிறதை அறிந்த தேவன். ஹல்லேலூயா. இந்த இடத்துல பாருங்க, அவர்களுடைய சீசர்கள் பிரச்சனைகளோடு இருக்கிறாங்க அப்படிங்கிறதை தேவன் அறிந்தவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா.
ஆண்டவரோ கரையிலே இருந்தார். இவர்கள் கடலிலே பயணித்துக் கொண்டிருக்கிற பொழுது இவர்கள் பிரச்சனைகளிலே இருக்கிறார்கள் என்பதனை தேவன் அறியக்கூடியவராய் இருந்தார். ஹல்லேலூயா, ஆமென், ஆமென். அப்படியாக பிரியமானவர்களே, நீங்கள் பிரச்சனையோடு, நீங்கள் வேதனையோடு, நீங்கள் துக்கத்தோடு இருக்கிறதை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. நீங்க எத்தனை தடவைகள் வேதனைகளோடு, நீங்க பிரச்சனைகளோடு இருந்த எல்லா சந்தர்ப்பத்தையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப அவங்க பிரச்சனைகளோடு இருந்ததை அறிந்த தேவன் அப்படியே கடல் மீது நடந்து வருகிறார். ஹல்லேலூயா. நீங்க பிரச்சனைகளோடு இருக்கலாம், நீங்க எவ்வளோ துன்பகரமான காரியங்களோடு இருக்கலாம், நீங்க போலீஸ் நிலையத்திலே அமர்ந்து இருக்கலாம், இந்த இடத்துக்கு எப்படி ஆண்டவர் வர முடியும் அப்படி என்று நீங்கள் நினைக்கலாம். உங்களுடைய பிரச்சனைகள் சூழ்ந்திருக்கிற அநேக சந்தர்ப்பங்களிலே இந்த இடத்துக்கு எப்படி ஆண்டவரால் உதவி செய்ய முடியும், இந்த இடத்துக்கு எப்படி ஆண்டவர் வர முடியும் என்று நீங்க நினைப்பீங்களா இருந்தா, நான் உங்களுக்கு உதாரணத்தை சொல்லுகிறேன். அன்று கடலின் மத்தியிலே அவர்கள் பிரச்சனைகளோடு அந்த கடலிலே அந்த அலைகளோடு போராடி கொண்டிருந்த நேரத்திலே கடல் மீதிலே ஆண்டவர் கடந்து செல்ல அவரால் முடியும் என்றால், உங்கள் பிரச்சனைகள் இருக்கிற இடத்துக்கு கடந்து வந்து அதற்கு பதில் கொடுக்க பாராக்கா சதரபா ரியாந்தரகதரபா அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. உங்கள் பிரச்சனை உள்ள இடத்துக்கு அவர் கடந்து வர அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்கள் சந்தேகப்படாமல் விசுவாசிக்கிற பொழுது கர்த்தர் உங்களோட வாழ்க்கையிலே மாஷா தோரோ கனமா ரீகதர பலரா அந்த பிரச்சனைக்கு பதில் கொடுக்க அவர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்களுடைய பிரச்சனை எங்கு இருக்கிறதோ அந்த இடத்துக்கு வந்து அவர்களால் பதில் கொடுக்க முடியும். ஹல்லேலூயா. அப்ப அவர் நாங்கள் மற்றவர்கள் ஆராதிக்கிறவர்கள் போல விக்கிரகத்தை அல்ல நாங்கள் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். அப்ப நாங்கள் உயிருள்ள கடவுளை ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் கரையிலே நின்ற தேவன் இவர்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கிறது என்பதனை அறிந்து, கடல் கொந்தளிப்பை அறிந்து, அந்த கடலிலே நடந்து அந்த தண்ணீரின் மேல நடந்து வந்து அவர்களுடைய பிரச்சனைக்கு பதில் கொடுக்க முடியுமா இருந்தா, காற்றையும் கடலலையும் ஒரு வார்த்தையினாலே அடக்கி அந்த இடத்துல ஒரு சமாதானத்தை கொடுக்க அவரால் முடியுமா இருந்தா, உங்களோட வாழ்க்கையில அநேக பிரச்சனைகள் வருகிற பொழுது அந்த பிரச்சனைகளுக்கு அவர் பதில் கொடுக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. விசுவசிக்கிறவங்க மாத்திரம் தலைக்கு மேல உங்களை கரங்களை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்டவர் பெரிதான காரியத்தை செய்ய போதுமானவர் பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. அப்ப கடலுக்குள்ள பயணிச்சு கொண்டிருக்கிறாங்க, ஒரு கடல் கொந்தளிப்பு, அலைகளோடு போராடி கொண்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துல ஆண்டவர் தண்ணீர் மீது நடந்து வந்து அவர்களுக்கு பதில் கொடுத்தார். ஹல்லேலூயா. அப்ப இந்த இடத்துல நாங்கள் விசேஷமாய் பார்க்கிற பொழுது அவர்கள் பிரச்சனைகளோடு இருக்கிறார்கள் என்பதனை கர்த்தர் அறிந்திருக்கிறார். ஹல்லேலூயா. உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குது என்பதனை கர்த்தர் அறிந்திருக்கிறார். உங்களுக்கு தேவைகள் இருக்கிறது என்பதனை கர்த்தர் அறிந்திருக்கிறார். இந்த பிரச்சனைக்கு என்ன பதில், என்ன சொல்யூஷன் கொடுக்க முடியும் என்பதனை கர்த்தர் அறிந்திருக்கிறார். ஆகையினாலே அப்படி அறிந்திருக்கிற தேவனுக்கு முன்பதாக நாங்கள் இடைப்படாமல் இருக்கிறது மிகவும் பெரிதான காரியமா இருக்கிறது. ஹல்லேலூயா. அப்ப நாங்க ஆண்டவருடைய சமூகத்தில் நாங்க இடைப்படுவோமா இருந்தா, ஆண்டவரிடத்துல எங்களுடைய பிரச்சனைகளை சொல்லுவோமா இருந்தா, ஆண்டவர் அந்த காரியத்துக்கு பதில் கொடுக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப நாங்க அடுத்த வசனத்தை நாங்க பார்ப்போம். 27வது அதிகாரம் சொல்லுகிறது, உடனே இயேசு அவர்களோட பேசி, திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள் என்றார். ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவர் இருக்கிறார் எங்களோட.
ஆண்டவர் அந்த பிரச்சனைக்கு பதில் கொடுக்க அவரால் முடியும், எங்களுக்கு சூழ்நிலைகளை மாற்ற அவரால் முடியும். ஆனா நாங்க என்ன செய்யறோம் என்று சொன்னா பயந்து கொண்டு இருக்கிறோம். ஹல்லேலூயா. அந்த பிரச்சனைக்கு பதில் கொடுக்க கர்த்தரால முடியும். ஆனால் அந்த விசுவாசத்தை அற்ற நிலையில அவங்க அந்த படகில இருந்த பொழுது ஆண்டவர் அவர்களோடு கூட இருந்தும் அவர்களுடைய அந்த விசுவாசத்தை அற்ற நிலையில பயந்து கொண்டு இருந்தபடியினாலே ஆண்டவர் அந்த இடத்துக்கு வரக்கூடியதா இருந்தது. ஹல்லேலூயா. அப்ப எங்களோட வாழ்க்கையில நாங்கள் பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கிற அந்த சந்தர்ப்பத்தில நாங்க ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவோமோ இருந்தா ஆண்டவர் அந்த இடத்துக்கு பதில் கொடுக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆகையினாலே தான் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆபத்து நாட்களில் என்னை நோக்கி கூப்பிடு, உனக்கு நான் மறு உத்தரவு கொடுப்பேன் என்று சொல்லுகிறது. ஹல்லேலூயா. அப்ப நாங்க எங்களுடைய ஆபத்து நாட்களிலே ஆண்டவர் சொல்லல, நீ முழங்கால் போட்டு ஜெபின்னு சொல்லல. ஆண்டவர் சொல்றார், உன்னை ஆபத்து நாட்களிலே நீ என்னை நோக்கி கூப்பிடு என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அப்ப ஆகையினாலே பிரியமானவர்களே, உங்களுடைய ஆபத்து நாட்கள்ல இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய ஆபத்து நாட்களில நீங்க ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவீங்களா இருந்தா அந்த இடத்துக்கு வந்து கர்த்தர் பதில் கொடுக்க முடியும். ஹல்லேலூயா. பவுலும் சீலாவும் சிறையிலே ஜெபித்து கொண்டிருக்கிறாங்க. அவர்களுடைய கைகள் கட்டப்பட்டு இருந்தது, அவர்களை சுற்றி ஒரு இரும்பு தாழ்பால் அடைக்கப்பட்டிருந்தது. அவங்க அடைக்கப்பட்ட இரும்பு தாழ்பாட்களை பார்க்க இல்லை, அவர்கள் கையிலே கட்டப்பட்டிருந்த அந்த சங்கிலிகளை அவர்கள் காண இல்லை. ஆனாலும் ஆண்டவரை துதித்தார்கள். ஹல்லேலூயா. பாடி துதித்தார்கள் என்று வேதம் அழகாய் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. அந்த இடத்திலே அவர்கள் பாடி துதிக்கிற பொழுது அந்த அஸ்திபாரங்கள் அசைந்தது என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் அந்த இடத்துக்கு வந்து பதில் கொடுத்தார் என்று சொல்லுகிறது. ஆகையினாலே உங்களோட வாழ்க்கையில உங்களோட பிரச்சனைகளின் மத்தியில நீங்க ஆண்டவரை நோக்கி பார்ப்பீங்களா இருந்தா நீங்கள் இருக்கிற இடத்தில அந்த ஸ்தானத்திலே வந்து ஆண்டவருக்கு பதில் கொடுக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, ஆண்டவர் சில சந்தர்ப்பங்களிலே எங்களுடைய பிரச்சனைகளுக்கு உதவுகிறதை நாங்கள் அவதானிப்போம். சில பிரச்சனைகளை நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிற பொழுது அந்த பிரச்சனைக்கு நல்ல பதில் வர்றதை நாங்கள் அவதானித்திருப்போம். ஆனாலும் எங்களிடத்துல விசுவாசம் இல்லை. ஹல்லேலூயா. இது ஆண்டவர் எங்களுக்கு செய்து கொண்டிருக்கிறாருங்கிற விசுவாசம் இல்லை. ஹல்லேலூயா. அப்படியாக ஆண்டவர் படகுக்கு மத்தியிலுமே வந்து நான் தான் பயப்படாதீங்கன்னு சொன்ன விருபாடும் அந்த இடத்திலே சந்தேகப்படுவதை நாங்கள் அவதானிக்கிறோம். ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, நான் 28வது வசனத்தை வாசிக்கிறேன். பேதுரு அவரை நோக்கி, ஆண்டவரே, நீரேயானால் நான் ஜலத்தின் மேல் நடந்து உம்மிடத்தில் வர கட்டளையிடும். ஹல்லேலூயா. அப்ப நீரேயானால், அப்ப அவரு சொல்றாரு பேதுரு, நீங்களா தான் இருக்கிறது உண்மையா இருந்தா எனக்கு நான் கடல் மீது நடக்கிறதுக்கு எனக்கு கட்டளையிடும் என்று சொல்றாரு. அப்ப நாங்க சில சந்தர்ப்பங்களை எங்களுடைய தேவைகளை கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்து கொண்டு இருக்கிற அந்த நேரங்களிலுமாய் கூட இது ஆண்டவர் தானா செய்யறாரு, ஆண்டவர் தான் எங்களோட இருக்கிறாரா, அப்படியான சில சந்தேகங்கள் எங்களோட வாழ்க்கையில இருக்கிறது. ஹல்லேலூயா. என்றைக்கு நீங்கள் சந்தேகப்படாமல் கர்த்தர் இதை செய்கிறார் என்று விசுவாசிக்கிறீங்களோ அன்றைக்கு உங்களோட வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை அவர் செய்வார். இந்த நிமிஷம் நீங்க விசுவாசிப்பீங்களா இருந்தா இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற அநேகருடைய வாழ்க்கையில ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்து கொண்டிருக்கிறார். நீங்க சந்தேகப்படாம இது கர்த்தரால் நடந்து கொண்டிருக்கிறது என்று விசுவாசிப்பீங்களா இருந்தா அந்த காரியத்தை நன்மையினால் முடிசூட்ட அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அப்படி விசுவாசிக்கிறீங்களா இருந்தா ஆண்டவர் உங்களோட வாழ்க்கையிலே அநேக காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார் என்பதை நீங்க விசுவாசிக்கிறவங்களா இருந்தா தலைக்கு மேல கரங்களை உயர்த்தி ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். மாரா கபா சதர ரியாந்தர கலர புடாரா கஷந்தரே. ஆண்டவர் உங்களோடு கூடவே இருந்து கொண்டிருக்கிறார். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவோடு அக்கினியிலே அவர்களோடு அமர்ந்திருக்க கர்த்தரால் முடியும் என்றால், கடல் மீது நடந்து வந்த அந்த பிரச்சனைக்கு பதில் கொடுக்க கர்த்தரால் முடியும் என்றால், உங்களுடைய பிரச்சனைக்கு பதில் கொடுக்க அவரால் முடியும். ஹல்லேலூயா. கல்லறையிலே அடைக்கப்பட்ட கல்லை புரட்டி போட்டு வெளியிலே வர அவரால் முடியும் என்றால், அவர் சொன்னபடி 3 நாளிலே உயிர்த்தெழுந்து வெளியிலே வெற்றி கொடி சாட்ட அவரால் முடியுமா இருந்தா, உங்களோட வாழ்க்கையில உங்களோட பிரச்சனைக்கெல்லாம் பதில் கொடுக்க அவர் ஒருவர் போதுமானவராய் இருக்கிறார். ஆமென், ஆமென். அடுத்து நாங்க பார்ப்போம். அதற்கு அவர் வா என்றார். அப்பொழுது பேதுரு படவை விட்டு இறங்கி இயேசுவினிடத்திலே போக ஜலத்தின் மேல் நடந்தான். ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, உங்களுக்கு சில வேளைகள்ல நீங்க வார்த்தைகளை எடுத்து வாசிக்கிற பொழுது உங்களோட அநேக பிரச்சனைகளின் சந்தர்ப்பங்கள்ல ஆண்டவர் சொல்றாரு, ஆவியானவர் நீ இதை செய்யன்னு சொல்லுகிறாரு. அப்ப நீங்க நினைக்கிறீங்க இது ஆண்டவர் தானா, உண்மையிலுமே ஆண்டவர் இதை எனக்கு செய்ய சொல்றாரா அப்படிங்கிற சில காரியங்களை நீங்கள் பார்க்கிற பொழுது அந்த விசுவாசம் உங்களை விட்டு அகன்று போகிறது. ஹல்லேலூயா. நீங்க சந்தேகப்படாமல் விசுவசிக்கிற பொழுது கர்த்தர் உங்களை நடத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. என்னுடைய அநேகமான வாழ்க்கையில நாங்க யோசிச்சு பார்த்திருக்கிறேன், எங்களோட வீட்டிலையும் சில பொருளாதார சிக்கல்கள் அப்படி இருந்ததான ஒரு சந்தர்ப்பத்தில் நாங்க ஆண்டவரிடத்துல சொன்னோம், எனக்கு ஆண்டவர் எங்களுடைய பொருளாதாரத்தை சந்திக்க ஆண்டவர் போதுமானவராய் இருக்கிறார் என்று சொல்லி. அப்ப நான் யோசிச்சேன், இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? என் வீட்டில் ஒரு பொருளாதார சிக்கல் பல நாட்களுக்கு முன்பதாய் வந்த பொழுது நான் என்ன செய்ய போகிறேன், நான் இரவு நேர ஆகாரத்தை எப்படி கழிக்க போகிறேன், அப்படியான ஒரு சந்தேகம், அப்படியான ஒரு பிரச்சனை எனக்கு வந்த பொழுது நான் பலப்படுத்தினேன். எங்களோட வீட்டில் உள்ளவங்களுடைய என் மனைவியை நான் பலப்படுத்தினேன். ஆண்டவர் இருக்கிறார், ஆண்டவருக்கு ஏழும் இரவு நேர ஆகாரத்தை நாங்கள் உட்கொள்ள அந்த நேரத்தில் ஆண்டவருக்கு அற்புதத்தை செய்ய முடியும் என்று சொல்லி நாங்கள் விசுவாசத்தோடு கூட இருந்தோம். நாங்கள் எந்த முயற்சிகளையுமே எடுக்கல, ஏன்னா எந்த தொழிலுமே இருக்க இல்லை. அப்ப நாங்கள் ஒரு பெரிய எங்களுக்கு ஒரு கேள்வி ஒன்று எழுப்பினது, எங்க போய் நாங்கள் அந்த சமாளிக்க போறோம் அப்படியாண்ட ஒரு சூழ்நிலை வந்த பொழுது நாங்கள் விசுவாசத்தோடு கூட இருந்தோம். நாங்கள் 8 மணிக்கு சாப்பிடணுமா இருந்தா 7:59க்கு அல்லது சரியாக 8 மணிக்கு அந்த உணவை சந்திக்க கர்த்தரால் முடியும் என்று நாங்கள் ஒரு விசுவாசத்தோடு இருந்த பொழுது ஆண்டவர் அந்த இடத்துல ஒரு அற்புதத்தை செய்ததை நாங்கள் உணர்ந்தோம். எங்களுக்கு கிடைக்கிற பணங்கள் கிடைத்ததை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். 6 மணி அளவில் எங்களுக்கு கிடைக்கிறதான அனைத்தும் கிடைத்ததை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். அப்படியான உங்களோட வாழ்க்கையில ஒரு விசுவாசம் உங்களோட வாழ்க்கையில இருக்குமா இருந்தா கர்த்தர் போதுமானவராய் இருந்து அவர் நடத்த அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். அடுத்து பாருங்க, கர்த்தர் அடுத்து வேதம் சொல்கிறது, காற்று பலமாய் இருக்கிறதை கண்டு பயந்து அமிழ்ந்து போகையில் ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று கூப்பிட்டான். ஹல்லேலூயா. அப்ப அவர் பாருங்க, கடல்ல நடந்து போய் கொண்டிருக்கிறாரு, ஆனாலும் பின்னோக்கி பார்க்கிறார். உங்களோட வாழ்க்கையில ஆண்டவர் உங்களுக்கு ரட்சிப்பை கொடுத்து, உங்களோட வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொடுத்து, ஆண்டவர் உங்களுக்கு ஒரு விடுதலையை கொடுத்து இருக்கிற பொழுது உங்களோட வாழ்க்கையை விட்டு நீங்க பின்னோக்கி பார்ப்பீங்களா இருந்தா அது மிகவும் அழிவுக்குரியதா இருக்கும். இந்த வார்த்தையில அதை நாங்கள் உணர்ந்து கொள்ளுகிறோம். ஆண்டவர் வர சொல்லுகிறார், ஆண்டவர் நடத்துகிறார் என்று எங்களுக்கு தெரிகிறது. ஆண்டவருடைய பாதையிலே நாங்கள் கடந்து போய் கொண்டிருக்கிறோம். அதை விட்டு விட்டு நாங்கள் உலகத்து பக்கம் எங்களோட வாழ்க்கையை திருப்பி பார்ப்போமாக இருந்தா அந்த வாழ்க்கை அழிவுக்குரியதா இருக்கும். ஹல்லேலூயா. அவர் அப்படியாய் பின் திரும்பி பார்க்கிற பொழுது அவர் தண்ணீருக்குள்ளே அமிழ்ந்து போனதை நாங்கள் காண்கிறோம். ஹல்லேலூயா. அப்படியான சில சந்தர்ப்பங்களிலே, அப்படியாய் நாங்கள் உலகத்து பக்கம் திரும்புகிற சில சந்தர்ப்பங்களிலே மறுபடியுமாய் கர்த்தர் கைகளை பிடித்து தூக்குவதை நாங்கள் காணலாம். இப்படியாய் இவர் தண்ணீருக்குள்ளே அமிழ்ந்து போகிற பொழுது ஆண்டவர் மறுபடியுமாய் அவரை கைகளை பிடித்து தூக்கி எடுத்தார். மறுபடியுமாய் எங்களோட வாழ்க்கையிலே பாவத்திலிருந்து ரட்சித்து எங்களுடைய பாவ சாப கட்டுக்களை விலக்கி நடத்தின தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்க விசுவசிப்பீங்களா இருந்தா உங்களோட வாழ்க்கையில கர்த்தர் பெரிதான அற்புதத்தை செய்ய அவர் போதுமானவராய் இருக்கிறார். பாராக்க ஷதரபர் யாங் கதர பலரா. இந்த நேரத்திலுமாய் கூட இந்த காலை வேளையில இந்த விஷயத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களோட வாழ்க்கையில அப்படியாய் கர்த்தர் உதவி செய்ய ஆயத்தமாய் இருக்கிறார். அப்படியாய் கர்த்தர் உங்களோட வாழ்க்கையில இடைப்படுவதற்கு ஆயத்தமாய் இருக்கிறார். நீங்க தயாரா இல்லை, நீங்க ஆண்டவரை நோக்கி பார்க்க இல்லை, நீங்கள் உங்களுடைய தேவைகளுக்காய் ஆண்டவரை நோக்கி கூப்பிட இல்லை. ஆகையினால இந்த காலை வேளையில எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க ஆண்டவர் உங்களோட வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லி? அப்படியான சந்தேகமான இருதயங்கள், ஆண்டவர் என்னுடைய இந்த இடத்துக்கு வர முடியுமா, ஆண்டவர் இந்த இடத்தில் வந்து அற்புதம் செய்ய முடியுமா என்று நீங்க நினைக்கிறீங்களா இருந்தா இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்க சந்தேகப்படாமல் ஆண்டவர் இந்த இடத்துக்கு வந்து எனக்கு பதில் கொடுப்பார் என்று நீங்க விசுவாசிப்பீங்களா இருந்தா இந்த காலை வேளையில நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், கடல் மீது கொந்தளித்துக் கொண்டிருந்த கடல் மீது அந்த தண்ணீரின் மீது நடந்து வந்து சீசர்கள் பிரச்சனைகளோடு இருப்பதை அறிந்த தேவன் உங்களோட வாழ்க்கையில நீங்க பிரச்சனைகளோடு இருக்கிறது என்பதனை கர்த்தர் அறிந்திருக்கிறபடினாலே, உங்களுடைய தேவைகள் என்னவென்று கர்த்தர் அறிந்திருக்கிறபடினாலே ஆண்டவர் அந்த தேவைகளை சந்திக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். உங்களுக்கு நோய் இருக்கிறதை கர்த்தர் அறிந்திருக்கிறார். உங்களுக்கு ஒருவத்திலே பொருளாதார தேவை வேண்டும் என்று கர்த்தர் அறிந்திருக்கிறார். உங்களுக்கு ஒரு நல்ல தொழில் வேண்டும் என்று கர்த்தர் அறிந்திருக்கிறார். நீங்க ஆண்டவரிடத்திலே கேட்காததே பிரச்சனையா இருக்கிறது. நீங்க இந்த நேரத்தில் இந்த ஜெப வேளையிலுமாய் கூட நீங்க முழங்கால்ல இருந்து ஆண்டவரை நோக்கி நீங்க கேட்பீங்களா இருந்தா, ஆண்டவரே இந்த பிரச்சனைக்கு எனக்கு ஒரு பதில் கொடுங்கன்னு நீங்க சொல்லுவீங்களா இருந்தா, என்னுடைய தேவைக்கு ஒரு பதில் கொடுங்கன்னு நீங்க சொல்லுவீங்களா இருந்தா, ஆண்டவர் இந்த காலை வேளையில உங்களோட வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார், ஒரு அதிசயத்தை செய்ய போகிறார். ஆகையினால் இந்த நேரத்தில் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற அன்பு சகோதரனே சகோதரியே, நீங்கள் இருக்கிற இடத்துல அப்படியே கண்களை மூடிக்கொள்ளுங்க. உங்களோட வலது கைகளை உங்களோட இருதயத்திலே வைத்து ஆண்டவரிடத்திலே சொல்லுங்க, அப்பா இந்த பிரச்சனைக்கு எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை ஆண்டவரே, அப்பா எனக்கு நல்லதொரு தொழிலை பெற்றுக் கொடுக்க யாருமே இல்லை ஆண்டவரே, அப்பா இந்த நோயிலிருந்து சுகத்தை பெற எவ்வளவோ பணம் செலவழிச்சிருக்கேன் ஆண்டவரே, ஆனாலும் எனக்கு இந்த நோயிலிருந்து சுகம் கிடைக்கல ஆண்டவரே. அப்படி என்று நீங்க உங்களுடைய வலது கைகளை உங்களுடைய இருதயத்தில் வைத்து கண்களை மூடியவாறு உங்களுக்கு நீங்க கண்ணீரோடு ஆண்டவர்கிட்ட கேட்பீங்களா இருந்தா இந்த காலை வேளையில ஆண்டவர் அந்த பிரச்சனைகளை சந்திக்க போகிறா, அந்த தேவைகளை சந்திக்க போகிறா. அதை நீங்க உணர போறீங்க. ரீகாமா ஷதரபா ரியம் தரகதடரபா. கர்த்தாவே, இந்த இனிமையான வேளையிலுமாய் கூட யாரெல்லாம் ஆண்டவரே ஒரு ஒரு தேவைகளுக்காய் செபித்துக் கொண்டிருக்கிறாங்களோ, யாரெல்லாம் நோயின் கட்டுகளுக்காய் செபித்துக் கொண்டிருக்கிறார்களோ, அப்பா நான் செபிக்கிறேன் ஐயா, அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை நீர் செய்வீராக ஆண்டவரே, ஒரு விடுதலையை நீர் கொடுப்பீராக ஆண்டவரே. ரீகாமா ஷதரபலோ ரியம் தரகதடரியம் தரபா. அந்த நோயிலிருந்து, அந்த சுகப்படாத நோயிலிருந்து கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே, நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே ஒரு தெய்வீக விடுதலை அவர்கள் மேல வல்லமையுமாய் இறங்கி வருகிறது. அவர்கள் உணரும்படியா அப்பா அவர்கள் மேல ஒரு அக்கினி ஃபயர் ராக்கபோ சதரப ரியாந்தரகதடரபா ஒரு விடுதலை கொடுக்கும்படியா செபிக்கிறேன் அப்பா. எத்தனையோ இளைஞர் யுவதிகள் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிறவர்களுடைய வாழ்க்கையில தொழிலுக்காய் ஏங்கி ஆண்டவரே தொழில் செய்ய முடியாமல் அவர்கள் கல்விக்கு தக்க தொழில் கிடைக்காமல் எத்தனையோ பேர் தொழிலுக்காய் ஆண்டவரே இந்த நேரத்தில் நம்முடைய சமூகத்திலே ஜெபித்துக் கொண்டிருக்கிறாங்களே அப்பா, அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு தொழிலை நீர் கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறப்பா. அவர்களுடைய கல்வி தகமைக்கு ஏற்ற ஒரு தொழிலை நீர் கொடுக்கும்படியாய் நான் ஜெபிக்கிறப்பா. இன்னுமா எத்தனையோ குடும்ப தேவைகளோடு, பொருளாதார தேவைகளோடு, காணி வீடு பிரச்சனைகளோடு எத்தனையோ பேர் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் இயேசுவின் நாமத்தினாலே நீர் அற்புதத்தை செய்யும்படியாய் நான் ஜெபிக்கிறப்பா. ஒரு விடுதலை நீர் கொடுக்கும்படியாய் நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே. கூடவே இருந்து நடத்துங்க ஆண்டவரே. அப்பா, எத்தனையோ பேர் விசுவாசம் அற்று போய் இந்த வீடியோத்தை பார்த்து கொண்டிருக்கிறாங்க ஆண்டவரே. ஓ, தனது வாழ்க்கையில ஆண்டவர் அற்புதத்தை செய்ய முடியுமா என்று நம்பிக்கையற்ற நிலையில பார்த்து கொண்டிருக்கிறார். அவர்களுடைய வாழ்க்கையில இயேசுவின் நாமத்தினால ஒரு நம்பிக்கை வருவதாக, ஒரு விசுவாசம் வருவதாக, கர்த்தர் கூட இருக்கிறார் என்பதனை உணரும்படியான ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்யும்படியாய் செபிக்கிறப்பா. இன்னுமா யாரெல்லாம் என்னென்ன தேவைகளுக்காய் இந்த வீடியோவை பார்த்து அமர்ந்து செபித்துக் கொண்டிருக்கிறாங்களோ அவங்களோட வாழ்க்கையில எல்லாம் கர்த்தாவே நீர் ஒரு அற்புதத்தை செய்யும்படியாய் நான் செபிக்கிறேன்ப்பா. ஒரு மாற்றத்தை கொடுக்கும்படியாய் நான் செபிக்கிறேன் ஆண்டவரே. ஒரு விடுதலையை கொடுக்கும்படியாய் நான் செபிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய அற்புதமான கரங்கள் அவர்கள் மேல படுகிறது இயேசுவின் நாமத்தினால் இந்த நேரத்தில் உணர்வார்களாக. ராபு திரியதரபா ஷதரபா. அவர்கள் மேல உம்முடைய கரங்கள் படுகிறதை உணர்வார்களாக இயேசுவின் நாமத்தினாலே. கர்த்தர் கூட இருந்து நடத்துங்க ஆண்டவரே. இன்னுமா எத்தனை குடும்பங்களில் சமாதானம் இல்லாமல் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிறாங்களோ அந்த குடும்பத்துக்குள்ள ஒரு சமாதானத்தை கர்த்தர் நீர் கட்டளையிடும்படியாய் நான் செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே இயேசுவே அப்பா, நான் செபிக்கிறேன் ஆண்டவரே. அந்த குடும்பத்திலே ஒரு நிலையான சமாதானத்தை கர்த்தர் கொடுக்கும்படியாய் செபிக்கிறேன். வீடுகளுக்குள்ளாய் சமாதானத்தை குழப்பிக் கொண்டிருக்கிற எல்லா பொல்லாத வல்லமைகளையும் கர்த்தராய் இயேசுவின் நாமத்தினாலே நான் கடிந்து அப்புறப்படுத்தி செபிக்கிறேன் அப்பா. ஒரு விடுதலை நீர் கொடுக்கும்படியாய் செபிக்கிறேன் அப்பா. விசேஷ விதமாக ஆண்டவரே இந்த நாட்களிலுமாய் கூட அப்பா பரீட்சை எழுத ஆயத்தமாய் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காயும் நான் வருகிறேன் ஐயா. ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் நான் செபிக்கிறேன் ஐயா.
அப்பா ஆண்டவரே, உடைந்த உள்ளத்தோடு நான் படிக்கலையே, எப்படி இந்த பரீட்சையை மேற்கொள்ள போகிறேன் என்ற கலக்கத்தோடு பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு இளைஞர் யுவதிகள் மத்தியில கர்த்தர் ஒரு அற்புதத்தை நீர் செய்யும்படியாய் நான் செபிக்கிறேன் ஐயா. ஆண்டவரே, அவர்களுக்கு கற்றவைகளை ஞாபகப்படுத்தி கொடுக்கும்படியாய் நான் செபிக்கிறேன் ஐயா. தெரியாதவைகளை சொல்லிக் கொடுக்கும்படியாய் நான் செபிக்கிறேன் அப்பா. அவர்கள் ஆண்டவரே இந்த பரீட்சையில இயேசுவின் நாமத்தினாலே நல்ல பெறுபேறுகளை பெறுவார்களாக. ரீகா தரபா சதரரியாம் தரபா. அப்பா நீர் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை அந்நிய ஜனங்களுக்கு முன்பதாய் வெட்கப்படுத்தாத தேவனாய் இருக்கிறபடினாலே ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்யும்படியாய் நான் செபிக்கிறேன்ப்பா. ஆண்டவரே, ஜெப வாழ்க்கையை கர்த்தாவே நீர் கற்றுக் கொடுக்கும்படியாய் நான் செபிக்கிறேன் ஐயா. ஆண்டவரே, இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் பெரிதான காரியத்தை செய்யும்படியாய் அப்படியே தாழ்த்தி ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, கடல் மேல நடந்து ஆண்டவருக்கு அற்புதத்தை செய்ய முடியும் என்றால், சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவோடு அக்கினியிலே இருந்து கர்த்தருக்கு அற்புதம் செய்ய முடியும் என்றால், இந்த காலை வேளையிலே உங்களோட வாழ்க்கையில ஆண்டவர் அற்புதத்தை செய்ய அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆகையினாலே இந்த வாரம் முழுதுமாய், இந்த மாதம் முழுதுமாய் கர்த்தர் தாமே பிதா குமாரன் பரிசுத்தாவியின் பெயரால் உங்கள் அனைவரையும் பாதுகாத்து ஆசீர்வதித்து நடத்துவாராக. ஆமென், ஆமென், ஆமென்.